சென்னை ஜார்ஜ் டவுன் நீதிமன்றம் ஐநூறு முதல் ஆயிரம் வரை அபராதம் உள்ள வழக்குகள், மூன்றாயிரம் வரை காவல் நிலையத்தில் ஜரூர் வசூல். அநியாய வசூல் என கொதித்தெழுந்த வழக்கறிஞர்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலையில் ஆர்ப்பாட்டம். போக்குவரத்து நெரிசலில் ஸ்தம்பித்த சாலை. ஜார்ஜ் டவுன் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் சரசமுத்து தலைமையில் வழக்கறிஞர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நீதிமன்றம் முன்பு காவல்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சிறு வழக்குகளுக்கு நீதிமன்றத்தில் செலுத்தும் அபராத தொகையான ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் செலுத்த வேண்டிய அபராதத்திற்கு காவல்துறையினர் காவல் நிலையத்திலேயே மூன்றாயிரம் ரூபாய் வரை பெற்றுக்கொண்டு பெரும் பணம் வசூலில் ஈடுபட்டு வருவதாகவும், இது தொடர்பாக இந்த மாதம் இரண்டாம் தேதி தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தின் தகவல் கோரி மனு அளித்திருந்தனர். இதற்கு தமிழக காவல்துறையின் கீழ் இயங்கும் காவல் நிலையங்களில் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் மீது பதியப்படும் எழுபத்தி ஐந்து T N C P Act மற்றும் கோப்டா ஆக்டுக்கான நீதிமன்றத்தில் செலுத்தும் அபராத தொகையினை காவல் நிலையத்தில் இருக்கும் காவல் அதிகாரி மூலம் பணம் வசூல் செய்ய அனுமதி இல்லை என்ற தகவல் வழங்கப்பட்டுள்ளது. எனவே காவல் நிலையத்தில் நீதிமன்றத்தில் செலுத்த வேண்டிய அபராத தொகையை பெறுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ராஜாஜி சாலையில் உள்ள ஜார்ஜ் டவுன் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் இருநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் காவல்துறையினருக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போக்குவரத்து நெரிசலான நிலையில் இருபதிற்கும் மேற்பட்ட போலீசார் போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். SAANDROR KURAL செய்திகளுக்காக திருவள்ளூர் செய்தியாளர் லிங்கேஸ்வரனுடன் செய்தி வாசிப்பாளர் உஷா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.